Praise the Lord.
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 Hallelujah.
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 கொஞ்சம் நல்லா கையை தூக்குங்களேன், ஒரு சிலருக்கு. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ரொம்ப துக்கமா சொல்றீங்க, சந்தோஷமா சொல்லாமா? நல்லா சிரிச்ச முகத்தோட ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருக்கோம் இல்லையா? அதனால கொஞ்சம் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட சொல்லுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Amen.
Amen.
அன்புக்குரியவர்களே, அது நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கப்பட்ட ஒன்றாயிடுச்சு. ஆலயத்திற்கு வந்தால் தான் நம்ம நிறைய சோகமாகவே இருக்கும் இல்லையா? நிறைய பேரை பார்க்கும் பொழுது ஒரு வருத்தத்தோட, துக்கத்தோட, வேதனையோடு அமர்ந்திருப்பதை பார்க்க முடியும். ஒரு மனக்கலக்கம், பயம், இது எல்லாம் இருக்கும். இது நம்முடைய குடும்பத்திலிருந்து அல்லது நம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து, நாம் பணி செய்கின்ற இடத்திலிருந்து கிடைக்கின்ற அந்த தோல்விகள், கலக்கம், எதிர்கால பயம் எல்லாம் இருக்கும். நிறைய பேரை பார்க்கும் பொழுது கண்ணீரோடு ஜெபிப்பதை பார்த்திருக்கிறோம். ஆலயத்திற்குள் வந்து நற்கருணை ஆண்டவர் முன்னால் மண்டியிட்டு அல்லது மாதா சுரூபத்திற்கு முன்னால் மண்டியிட்டு மாதாவுடைய அந்த பாதங்களை பற்றி கொண்டு, ஆண்டவருடைய பாதங்களை பற்றி கொண்டு, புனிதர்களுடைய சுரூபங்களுடைய பாதங்களை பற்றி கொண்டு கண்ணீரோடு ஜெபிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். வேதனையோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு, இது எல்லாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் வெளிப்பாடுகள். நமக்கு மட்டும்தான் சோகம் இருந்ததா, கவலை இருந்ததா? இயேசுவுக்கும் இருந்தது. அதுதான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தி. சென்ற வாரம் மார்த்தா மரியா வீட்டில் இயேசு இருந்ததையும், மார்த்தா ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதில் கலக்கமடைந்திருப்பதையும், மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டதையும் தியானித்தோம். மார்த்தா கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன சொன்னார் ஆண்டவர்? நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு தேவையானது ஒன்றுதான், நிலைவாழ்வை பெறுவதற்கு தேவையானது ஒன்று. சிறந்த பங்கை மரியா தேர்ந்தெடுத்திருக்கிறார், அது அவரிடத்திலிருந்து எடுக்கப்பட மாட்டார். இன்றைய இந்த நற்செய்தி நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கின்றது. இயேசுனுடைய இந்த கடைசி தருணம், கைது செய்யப்படுவதற்கு முன்னால் இயேசு தொடக்கத்திலிருந்து சொல்லும் பொழுது, அவருடைய சாவை அறிவிக்கும் பொழுதும் சரி, அவர் எதற்காக வந்தேன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் என் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என் பணி, அதற்காகவே நான் வந்தேன் என்பதை மிக தெளிவாக தொடக்கத்திலிருந்து தன்னுடைய அப்போஸ்தலர்களுக்கும் அவரை பின்தொடர்ந்த சீடர்களுக்கும் எல்லா மக்களுக்குமே அவர் சொல்லி வந்தது அதுதான். நான் சாக வேண்டும். மூன்று முறை தன்னுடைய சாவை அறிவிக்கின்றார். அந்த நேரத்தில் தான் அப்போஸ்தலர்கள் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பதான் பேதுரு சொல்றார், ஆண்டவரே இது உமக்கு நிகழக்கூடாது என்பதை மிக தெளிவாக இயேசுவை கடிந்து கொள்ளக்கூட செய்வார் பேதுரு. இல்லை ஆண்டவரே, இது உமக்கு நிகழக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் அந்த துன்பத்தை, பிரிவை, தனிமையை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அப்படித்தான் நாமும் இருக்கிறோம். இயேசுவும் கூட தொடக்கத்திலிருந்து அவர் நாம் எருசலேம் செல்ல வேண்டும், எருசலேமில் நான் கையளிக்கப்பட வேண்டும், எருசலேமில் நான் துன்பப்பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட வேண்டும், நான் புதைக்கப்பட வேண்டும், மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக சொன்ன ஆண்டவர் தான் அந்த காலம் நெருங்க நெருங்க அவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். என்னுடைய உள்ளம் சாவு வரும் அளவிற்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது. எந்த மனிதர், எந்த ஆண்டவர் நான் சாக வேண்டும், நான் இறந்துதான் என் தந்தையை நான் மாட்சிப்படுத்த வேண்டும் என்று கூறிய அதே ஆண்டவர் இந்த கெத்செமனி தோட்டத்தில் சொல்கிறார், நான் ஆழ்துயரம் கொண்டுள்ளேன். அதற்கு பிறகு என்ன நடந்தது? அவர் கொஞ்சம் தூரமா போயிட்டு, அப்போஸ்தலர்களுக்கு கூட தெரியல, அந்த மூணு பேரை கூட்டு போய் அங்கேயே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரமா போயிட்டு முகம் குப்புற விழுந்து அவர் அழுது ஜெபிப்பதை பார்க்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு பங்குல தியானம் கொடுத்த பொழுது, தவக்கால தியானம் கொடுத்த பொழுது, ஒரு சிலர் வந்து என்னிடம் பகிர்ந்து கொண்ட ஒரு துயரமான ஒரு செய்தி. சாமி, நீங்க அழுது ஜெபம் பண்ண சொல்றீங்க. நான் சொன்னேன், ஒரு பாட்டு நல்லா பாடிக்கிட்டு எல்லாரும் அழுது ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் வந்து அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்ச பிற்பாடு வந்து சொன்னாங்க, நீங்க அழுது ஜெபம் பண்ண சொல்றீங்க, ஆனா நாங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணாலே ஒரு சிலர் வந்து உனக்கெல்லாம் என்ன இருக்குது, என்ன கவலை, நீ முட்டி போட்டு ஜெபம் பண்ற. ஏன்னா அந்த அளவிற்கு ஆலயத்தில் முட்டி போடுவதே ஒரு அவமானமாக கருதக்கூடிய ஒரு விசுவாசமற்ற தன்மையை நாம் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வேதனை மிக்க ஒன்று. முட்டி போட்டு ஜெபிப்பது மற்றவர்கள் பார்வையில் அவமானமாக இருக்கிறது. என்ன நினைப்பாங்க, உனக்கெல்லாம் என்ன வந்தது, நீ அவ்வளோ நேரம் முட்டி போட்டு ஜெபிக்கிற. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேரை பார்க்க முடிகிறது, ஆலயத்தில் முட்டி போடுவதையே நாம் மறந்து விட்டோம்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் சேர் இருக்குது, பெஞ்ச் இருக்குது, பரவாயில்ல. அதுவும் அந்த திருப்பலியின் போது கூட நாம் குறிப்பாக காணிக்கை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய உடலும் இரத்தமும் உயர்த்தி பிடிக்கும் பொழுது நாம் முட்டி போடவில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அவங்க சொன்னாங்க, நாங்கள் முட்டி போட்டாவே எங்களை கேவலமாக பார்க்குறாங்க, அப்போ நாங்கள் அழுதோம்னாக்க என்ன நினைப்பாங்க? உனக்கு என்ன கவலை, நீலாம் அழுதுகிட்டு இருக்கிற கோயிலில் உட்காந்து. எங்களுடைய கவலை, எங்களுடைய பிரச்சனை என்ன என்று அவர்களுக்கு தெரியாது சாமி. வெளியில் பார்க்கறதுக்கு நாங்கள் பெருசாக வீட்டில் இருக்கிறோம், காரில் வரோம், இல்லை நல்லா வேலைக்கு போகிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இருக்க பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். அப்படித்தான் நிறைய பேர் இங்கே அமர்ந்திருப்பீர்கள். ஆலயத்திற்குள் வந்து ஆண்டவரிடத்தில் அழுது ஜெபிப்பதற்கு கூட நாம் வெட்கப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஜெப வழிபாடு என்றால் அது நம்மை முழுமையாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து மண்டியிட்டு ஜெபிப்பதுதான். ஆண்டவர் முன்னால் வெட்கப்படாமல் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உள்ளத்தின் குமுறல்களை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய துன்பத்தை, துயரத்தை எல்லாம் நாம் முழுமையாக ஆண்டவர் முன்னால் வெட்கப்படாமல் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். சரண்டர் டோட்டல், அது டோட்டல் சரண்டர். அதுதான் ஒன்று சாமுவேல்ல நாம வாசிப்போம். அண்ணா தனக்கு குழந்தை இல்லை என்றவுடன் ஒவ்வொரு வருடமும் அவர் பெனினாவால் துன்புறுத்தப்படுகிறாள், அவமானப்படுத்தப்படுகிறாள். அப்பொழுது அவள் ஆலயத்திற்கு சென்று மௌனமாக உள்ளம் குமுறி உள்ளம் நொந்து அழுது தன்னுடைய வேதனைகளை அவள் சொல்லுகிறார், ஜெபிக்கிறாள். ஏலி கேட்கிற, குடிகாரியே என்று சொல்லும் பொழுது அவள் சொல்கிறாள், ஆண்டவரே, என் தலைவரே, என்னை தவறாக எண்ண வேண்டாம், நான் எதுவும் குடிக்கவில்லை, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண், என் உள்ள குமுறல்களை என் ஆண்டவரிடத்தில் மௌனமாக நான் ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறேன், உள்ளம் நொந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். Praise the Lord, praise the Lord, Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
இந்த உள்ளம் குமுறல் தான் இன்றைக்கும் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. என் உள்ளம் சாவு வரும் அளவிற்கு துயரத்தோடு இருக்கிறது என்று சொல்லி முகம் குப்புற விழுந்து ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு சூழ்நிலையை நாம் காட்சிப்படுத்தி பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு ஆண்டவருடைய அந்த உள்ளம் துக்கத்தோடு இருந்திருக்கும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எவ்வளவு வேதனையோடு அவர் அழுது ஜெபித்திருக்கிறார். ஆண்டவரே, என்னால் முடியவில்லை, இது அதிக பாரமாக இருக்கிறது, சுமையாக இருக்கிறது, இந்த துன்பக்கிண்ணத்தை என்னிடமிருந்து எடுத்துவிடும். எந்த இடத்தில் நாம் ச தவறு செய்கிறோம்? இப்படித்தான் நாமளும் நிறைய நேரத்தில் ஜெபிக்கிறோம், நிறைய நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம். நான் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கும் பொழுது ஒரு அம்மா, எந்த மதம் என்று சொல்ல வேண்டாம், ஒரு ஆலயத்திற்கு முன்னால் சென்றார்கள். எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க.
கத்தி ஜெபம் பண்ணாங்க, நெஞ்சில் அடிச்சுட்டு கத்துறாங்க, தாயே நீ பார்க்க மாட்டியா, என் கண்ணீரை நீ பார்க்க மாட்டியா, என் க-, அழுகை உனக்கு கேட்கலையான்னு கத்தி அழறாங்க. கொஞ்ச நேரம் அழுதுட்டு என்ன பண்ணாங்க, கோயிலை சுத்தி புரள ஆரம்பிச்சிட்டாங்க. மண்ணுல படுத்து புரள்றாங்க, தண்ணியை ஊற்றிக்கிட்டு. அவங்க கத்துன கத்துல வீட்டு உள்ள சமைச்சிக்கிட்டு இருந்தவங்களாம், இது காலையில ஏழு மணிக்கு நடக்குது, நான் வாக்கிங் போட்டிருக்கேன், அப்ப பாக்குறேன், எல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனா அந்த அம்மா அவருடைய அந்த மன்றாட்டுக்களை அல்லது அந்த ஜெபத்தை செய்வதில் வெட்கப்படவில்லை. எல்லாரும் ஒரு சிலர் பார்த்து சிரிச்சாங்க, ஒரு சிலர் பார்த்துட்டு இது இவளுக்கு இதே வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் ஒரு பத்து நிமிடம் அந்த தாய் கண்ணீரோடு அந்த இடத்தில் ஜெபிப்பதை நான் பார்த்தேன். நிறைய நேரங்களில் நாம் ஆலயத்திற்குள் வரும்பொழுது நற்கருணை ஆண்டவரை ப-, பேழையை பார்த்தாலும் சரி, அல்லது நமக்கு பிடித்த புனிதர்களுடைய சுரூபங்கள் முன்னால் நாம் அமர்ந்து ஜெபித்தாலும் சரி, அல்லது திருப்பலியில் கூட நான் ஒரு சில நேரங்களில் பார்த்திருக்கின்றேன். இந்த மறையுரைகளை கேட்கும் பொழுது, இறை வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஒரு சிலர் அழுது இருக்கிறார்கள். அல்லது நற்கருணை ஆராதனையின் போது அழுது மன உருக்கத்தோடு ஜெபிப்பவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். பல வரங்கள் வேண்டி, பல எண்ணங்களோடு, பல ஆசைகளோடு ஜெபிப்பவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஜெபிப்பவர்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை. எந்த இடத்தில் நாம் தவறு செய்கிறோம் என்றால், நமக்கு எந்த இடத்தில் நாம் கடவுளிடத்தில் முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடுகிறோம். இயேசு தன்னுடைய இயலாமையை தந்தையிடத்தில் சொல்கிறார், ஜெபிக்கிறார். அப்பா என்னால முடியல, இதுதான் என்னுடைய சூழ்நிலை, முடிஞ்சா எடுத்துருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, உம்முடைய சித்தம். இந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற அந்த ஒரு இடத்தில் நாம் தவறு செய்கிறோம். நம்முடைய மன்றாட்டு என்ன, போன உடனே இந்த அந்த அம்மா வந்துச்சு பார்த்தீங்களா, கத்துச்சு. வந்த உடனே அவங்களுக்கு தேவை என்ன, தாயே என் ஜெபத்தை கேட்க மாட்டியா? அதான். அது என்னன்னா ரெண்டு பேருக்கு சண்டை, அவ்வளவுதான். வியாபாரத்துல சண்டை, ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், இவங்க இவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவன் மாட்டலை, அவன் தான் மாட்டி கொடுத்தான், அதுதான் பிரச்சனை. அவன் நல்லா இருப்பானா, அதுக்கப்புறம் விட்டுச்சு சாபம். இப்ப அந்த ஜெபம் கேட்கப்படுமா கேட்கப்படாதா? நிச்சயமாக கேட்கப்படாது. அப்ப இங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? என்னுடைய சூழ்நிலை இதுதான், என்னுடைய பாரம், என்னுடைய துக்கம், என்னுடைய வலிகள் இதுதான்.
அப்போ ஜெபம் செய்துவிட்டு ஆண்டவருடைய கடவுளுடைய சித்தத்திற்கு, தந்தையினுடைய சித்தத்திற்கு அதை விட்டு விடுகிறார். நிறைய நேரங்களில் நாம் ஜெபிப்பதை நான் ஒவ்வொரு முறையும் நான் செல்கின்ற இடங்களில் கேட்பேன், எத்தனை பேர் இந்த திருத்தலத்திற்கு அடியெடுத்து வைக்கும் பொழுது தாயே நன்றி, ஆண்டவரே நன்றி, அல்லது திருப்பலியில் கலந்து கொள்ளும் பொழுது ஆண்டவரே நன்றி என்று சொல்லிவிட்டு நாம் ஜெபம் அமர்ந்தோம். உண்மையிலே நிறைய பேர் இதை பண்ணியிருக்க மாட்டோம், நான் முதற்கொண்டு. நம்முடைய ஜெபங்கள் ஏனென்றால் அந்த பாரம், அந்த சுமை, அந்த வலிகள், அந்த வேதனைகள், அந்த கண்ணீர் எல்லாம் கடவுள் நமக்கு செய்த அந்த நன்மைகளை எல்லாம் மறக்கச் செய்து விடுகின்றது. நம்முடைய பிள்ளைகளை பற்றிய எதிர்கால அந்த பயம், அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றிய பயம், வேலை வாய்ப்பை பற்றிய பயம், வீடு கட்டுமானம் பற்றிய பயம் என்று இந்த பயங்கள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த உடல் நலத்தை பற்றியோ, ஆண்டவர் நம்முடைய நாம் சென்ற பாதையில் நமக்கு எதிராக இருந்த விபத்துகளிலிருந்து தடைகளிலிருந்து நம்மை பாதுகாத்ததற்கு நன்றி சொல்லவோ நம்முடைய உள்ளத்தை மழுங்கடித்து விடுகிறது. ஆகவேதான் வந்த உடனே நம்முடைய கவலைகள்லாம் கொட்டிடுறோம். முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். உடனே எனக்கு ஆண்டவரே இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும். அது அப்படி கிடையாது. வேண்டும் என்பதை கூட நாம் ஒரு கட்டளையாகத்தான் ஜெபத்தில் வைக்கின்றோம். அப்படி கிடையாது. இயேசுவை போல நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் முழுமையாக முதலில் ஆண்டவரிடத்தில் சரணடைய வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவருடைய சித்தத்திற்கு அதை விட்டுவிட வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு தகுந்த நேரத்தில் அவர் குறித்து வைத்த அந்த காலத்தில் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஆகவேதான் இயேசு நமக்கு அந்த வாக்குறுதியை கொடுக்கிறார். நீங்கள் என் தந்தையிடம் என் பெயரால் கேட்பதை எல்லாம் ஏற்கனவே பெற்றுக்கொண்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நற்செய்தியிலிருந்து, ஆண்டவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான். எப்படி ஜெபிக்க வேண்டும்? முழுமையாக ஆண்டவரிடத்தில் சரணடைந்து நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை திறந்து எதையும் மறைக்காமல், இயேசு அதைத்தான் செய்தார். அவர் எந்த இடத்திலும் தன்னுடைய உள்ள எண்ணங்களை மறைத்ததில்லை. தந்தைக்கு நன்றி சொல்லும், தந்தையே உம்மை நான் உமக்கு நான் நன்றி சொல்கின்றேன், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து இந்த குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகிறேன் என்று. அதே போலதான் இந்த இடத்தில் தன்னை முழுமையாக தன்னுடைய இயலாமை, தன்னுடைய பயம், தன்னுடைய கவலை எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு அதை விட்டு விடுகிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது, நாம் மன்றாடும் பொழுது, நாம் வேண்டும் பொழுது நாம் முழுமையாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய கவலைகளை, என்னுடைய பயத்தை, என்னுடைய ஆசைகளை எல்லாம் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.